அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம பெரம்பலூர் சைட்டில் இருக்கோம். மணிவேல் மேஸ்திரி இருக்காங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம்னா, ஜிப்ஸு நேற்று இழுத்தோம். அதோட ஃபினிஷிங் பார்க்க போகிறோம். ஏன்னா லேட் ஆகிடுச்சு. அப்போ கோடு அடிச்சிருக்கும் போது இது பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து இது எப்படி போட்டிருக்கோம், எப்படி இருக்குது, இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும், சைடில் வந்து ஹாஞ்சி எப்படி வைக்கிறது, அது மாதிரி வந்து இதுக்கு curing எப்படி பண்ணுறது, அதை எத்தனை நாள் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் டயர் ஓட்டிகிட்டு இருக்கோம். அதை பற்றி விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்டு ஒரு 9 மணி ஆயிடுச்சு கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு. காங்கிரீட்லாம் போட்டு முடிச்சிட்டோம், ஓரளவுக்கு தேய்ச்சிட்டு வந்துட்டோம். இந்த ஒரு சின்ன பிட்டு மட்டும் கொஞ்சம் ஈரமாகவே இருந்தது. அதனால் ஒரு 2 மணி நேரம் விட்டுருந்தோம், உணர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இது பண்ணோம். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபினிஷிங் எப்படி இருக்குது, வீடியோவில் எப்படி கிளியராக தெரியுதா? கோடு அடிச்சிருக்கோம். கோடு எதனால் அடிக்கிறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் இது பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு டிசைன் நல்லா இருக்க மாதிரி ஒரு அமைப்பு. ரெண்டாவது வந்து அதை விட முக்கியம் வந்து என்னென்னா, ஏதாவது கிராக் டெவலப் ஆகுது, ஏன்னா ரொம்ப ஹீட்டில் இருக்கும், டெவலப் ஆகுதுன்னா அந்த டெவலப் ஆன கிராக் வந்து ரொம்ப தூரம் போகக்கூடாது. கன்டினியூ ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லைன் வச்சு அடிச்சிட்டோம்னா அதை தாண்டி போகாது. இந்த மாதிரி பர்பஸ்க்கு தான் நம்ம அடிக்கிறோம். இதை சும்மா கஜாமச்சான்னு அடிக்காமல் இந்த மாதிரி இந்த லைனை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், சவுத்து நார்த்தை வந்து த்ரூவாக அடித்தோம், கம்ப்ளீட் த்ரூவாக அடித்தோம். ஒரு அளவு மெயின்டைன் பண்ணிட்டோம், 2 ஃபீட் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணிட்டோம். அது மாதிரி இந்த ஈஸ்ட்டு வெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 to 1 மொத்தத்தில் 4க்கு 2 தெரிற மாதிரி ஒரு ஒரு பாக்ஸும் 4க்கு 2 தெரிற மாதிரி அமைப்புக்கு அடித்தோம். அந்த பக்கம் ரொம்ப கொஞ்சம் செட் ஆனதுனால கூட அடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதான் ரொம்ப நல்லாவே ஈஸியாக இருந்தது. நல்லா ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு போட்டு காங்கிரீட்லேயே கரெக்டாக சுற்றி ஃபினிஷிங் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அதாவது கான்க்ரீட் போட்டதுக்கப்புறம் வரக்கலவை போட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து மட்டைக்கோலால் நல்லா இழுத்து அதுக்கப்புறம் கட்டை சுற்றுவாங்க. நிறைய இடத்துல அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வரக்கலவை வந்து ஒரு காலங்கள்லேருந்து அரை அங்கலத்துக்கு ஏறும். அந்த கலவை கணத்தில் தான் கட்டை சுற்றி அதை ஃபினிஷிங் பாலை ஏற்றி கொண்டு வருவாங்க. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, இந்த காங்கிரீட்லேயே கட்டை பிடிக்கணும். மணிஷ் கட்டை பிடிச்சி நல்லா பால் கொப்பளிச்சு வரும். வந்ததுன்னா அதை வச்சு கரணையால் லேசாக ஆற்றி விடணும். ஏன்னா அப்போ தான் பால் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஆக விட்டு அதுக்கப்புறம் அந்த பால் ஏறுனது வந்து லேசாக செட் ஆகணும் ஸ்பாஞ்சு போடுறதுக்காக. ஸ்பாஞ்சு போட்டோம்னா என்ன ஆகும்னா, அந்த ரொம்ப நைஸாக இல்லாமல் ரஃப்பாக சொரசொரப்பாக நம்ம இப்போ நடக்கிறோம், தண்ணி மழை பெய்யும், மொட்டை மாடிக்கு வருவோம், வழுக்காமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் அந்த ஸ்பாஞ்சு போடுறது. அவுட்டரில் செவுத்துல இருக்கிற அளவுக்கு ரொம்ப அந்த உருண்டை உருண்டையாக இருக்காது. என்னென்னா நம்ம பால் வர வச்சு தேய்க்கிறதால பார்க்கவும் ரஃப்பாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கூட்டி விடணும். இந்த சிப்ஸு பிறண்டதெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. அப்படியே கூட்டி பெருக்கிட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த ஓரம் பாருங்கள், கார்னர் வந்து டேப்பர் அடிக்கிறோம், 45 டிகிரி டேப்பர். எதனாலனா இந்த கார்னரில் வந்து தண்ணி ஏதாவது உள்ளே இறங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஓரத்தை இந்த மாதிரி செவுத்தையும் நம்ம போட்ட சிப்ஸையும் டேப்பரில் இன்க்ளைண்டில் வந்து கலவை போட்டு அப்படியே சிப்ஸ்லேயே காங்கிரீட் போட்டு அதையும் பாருங்கள் நல்லா தொடச்சி ஃபினிஷிங் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். இதை கம்ப்ளீட் எல்லா பக்கமும் பண்ணணும். இப்போ வந்து ஒரு பாதிக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்குது. காலையில் எடுத்தோடனே என்ன பண்ணோம், க்யூரிங்க்கு காலையில் வந்தோடனே தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி விட்டு கம்ப்ளீட்டாக நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேலை ஆரம்பித்தோம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், சர்ஃபேஸ் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நனைக்க போகிறோம். நாளைக்கு தான் கம்ப்ளீட் ஆகும் இந்த சைடு கட்டுற வேலை. சைடு பார்டர் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா தண்ணி ஃபுல்லாக நிறுத்திடுவோம். அந்த ட்ரெயின் பைப்பு ரெண்டையுமே அடைச்சிட்டு தண்ணியை நல்லா ஒரு 3 இன்ச்சுக்கு தூக்கி நிறுத்திடுவோம். curing எப்படி ரூஃப் பண்ணுறோம் அதே மாதிரி நிறுத்திடுவோம். ஒரு 3 நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் தண்ணி நிற்கலாம், தவறு கிடையாது. தண்ணி எவ்வளோக்கு நிற்கிதோ அவ்வளோக்கு காங்கிரீட்டுக்கு ஸ்ட்ரென்த்து தான் இல்லைங்களா. அதனால் வந்து தண்ணி நிறுத்திடுவோம். பெயிண்டர் விட போகிறோம், உள்ளே தான் பட்டி வைக்க போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மேலே தண்ணி நிறுத்திட்டு நம்ம அடுத்தடுத்த வேலைகள் ஆரம்பிக்க போகிறோம். இதுதான் இந்த விஷயத்தில் சொல்ல வந்தது. கான்க்ரீட்டு நேற்று நம்ம வீடியோ பார்த்தோம், அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கான்க்ரீட் போடுறதுக்கு முன்னாடி மால் வைக்கணும், மால்னால் பட்டன் மார்க் வைக்கணும், வாட்டம் இந்த மாதிரி வந்து கரெக்டாக டெவலப் பண்ணி வாட்டம் வச்சு இது பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கான்க்ரீட் மிக்சிங் ரேஷியோ கரெக்டாக இருக்கணும். அதை வந்து ஆள் ப்ராப்பராக விட்டு கான்க்ரீட் லே பண்ணி அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இந்த சிப்ஸு போடுறதுலேருந்து ப்ராசஸிங் தான் ரொம்ப முக்கியம். சிப்ஸை போட்டு நல்லா ப்ராப்பராக தட்டணும், மேடு பள்ளம் இல்லாமல் எடுத்துடணும். இல்லைனா எங்கேயோ ஒரு இடத்துல பள்ளம் இருந்துச்சுன்னா தண்ணி அப்படியே தேங்கி நின்றோம். அந்த மாதிரி இல்லாமல் எடுத்துடணும். அதை கரெக்டான பதத்தில் வந்து மணிசேட்டை போட்டு அதை எடுத்துடணும். இப்போ இன்றைக்கி இதில் போட முடியுமானா கண்டிப்பாக முடியாது, காங்கிரீட் செட் ஆகிடுச்சு இல்லையா. அதனால் அந்த பதம் வரப்போ கரெக்டாக இந்த மணிசேட்டை போட்டு அந்த எடுத்துகிட்டு வந்து அதை பக்காவாக கோடு போட்டெல்லாம் நிறுத்தணும். நாங்கள் இதுக்கு மேலே வந்து கூலிங்க்காக பெயிண்ட் பண்ண போகிறோம், வெதரிங் பெயிண்ட் பண்ண போகிறோம். ஒயிட் பெயிண்ட்டு ப்ரைமர் போட்டு 2 கோட்டை ஒயிட்டு பண்ண போகிறோம். அது பண்ணும்போது நான் வீடியோ பண்ணுறேன். இந்த மொட்டை மாடி எப்படி நம்ம பாதுகாக்கலாம், அந்த வீட்டுக்குள்ளே இறங்குற ஹீட்டை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். நம்ம டைல் போடலாம், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்கிறதும் நான் ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. தோராயமாக வந்து பார்த்திங்கன்னா 2 யூனிட் சிப்ஸ் இறக்கணும், ஒரு 30 மூட்டை சிமெண்ட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புல் வச்ச அன்றைக்கி ஆள் வந்திருக்காங்க, 2 கொத்தனார் ஒரு ஹெல்ப்பர் வந்திருக்காங்க. காங்கிரீட் போகிற அன்றைக்கி காங்கிரீட் டீம் வந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 5 கொத்தனார், 1.5 ஷிஃப்ட்டு கணக்கு. அது இல்லாமல் ஹெல்ப்பர் ஒருத்தர் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழவு வச்சுட்ருக்கிறோம். இந்த மாதிரி வேலைகள்லாம் சேர்த்து ஒரு லேபர் கணக்கு பண்ணோம். அது ஒரு வீடியோ தனியாக பண்ணுவோம். அக்யூரேட்டாகவே டைல்ஸுக்கு எப்படி நம்ம ஒரு வீடியோ போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த வீட்டில் மொட்டை மாடியில் சிப்ஸ் இழுக்கிறதுக்கு என்ன ஸ்கொயர் ஃபீட்டு, அதுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுவோம். இது எல்லோருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அது ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணுவோம். இப்போ நம்ம அப்படியே இதை சுற்றி காட்டுங்க எப்படி இருக்குன்னு எல்லா பக்கமும் காமிங்க.
இதுதான் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பக்கம் கொஞ்சம் கூட்டி இருக்குது. நல்லா கூட்டி பக்காவாக இது பண்ணிட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும் இடம். இந்த சென்டர் காலத்துக்கும் அடிக்கணும் மிஸ்திரி. மிஸ்திரி இதுக்கும் அடிக்கணும்.
இதுக்கு வச்சிடறேன்.
இதுக்கும் அடிச்சுட்ருங்க. இந்த மாதிரி தெரியும் மிஸ்திரி. நல்லா அந்த சிப்ஸு மட்டும் சொர சொரப்பாகவும் இல்லாமல் அந்த மட்டத்திலே கரெக்டாக தெரியும்.
ஆ
இந்த இங்கெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா?
இதே மாதிரி தெரியணும்.
இது மாதிரி தெரியும். இது நடந்து நடந்து அது மாதிரி வந்துடும்.
அப்போ நமக்கு கிளிப்பாகவும் இருக்கும் கால் நடக்கிறதுக்கு.
கிரிப்பாகவும் இருக்கும், வெடிக்காது, நல்லாயிருக்கும், அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், ரூஃபில் தண்ணி க்யூரிங்காக விடுறோம். தண்ணி எப்படி எங்கேருந்து ட்ரெயின் ஆகுது பாருங்கள். இந்த வாட்டம் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டாக வருது பாருங்கள்.
இதில் அடி, இதில் அடி.
அது போகுது பாருங்கள். அந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு ட்ரெயின் பைப் இருக்குது. ரெண்டு ட்ரெயின் பைப்பும் தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்கள். தனித்தனியாக பிரிஞ்சு இந்த சென்டர் மேடை திண்டோமா, இந்த தண்ணி இங்கே வருது பாருங்கள், அந்த தண்ணி அங்கே போகுது பாருங்கள். சார் தண்ணி எப்படி ஓடுது பாருங்கள். இப்போ நீங்கள் அங்கே தண்ணி ஊற்றுறதெல்லாம் இந்த பாதி இந்த பக்கம் அப்படியே வடிஞ்சு இங்கே இவர் நிற்கிற பக்கம் வந்துட்டு இருக்கு பாருங்கள். இங்கே வந்து கரெக்டாக இங்கே வந்து கலெக்ஷன் ஆகுதா? இங்கே அந்த மூடி போட்டாச்சு வெளில போகாமல் இருக்கிறதுக்கு. இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், தானே வேணும். இந்த பக்கம் விடுற தண்ணி பாருங்கள், அப்படியே இதுக்கு நேர் இந்த பக்கம் விடுங்க, பில்லர்கிட்ட விடுங்க, அப்படியே விடுங்க, அந்த மேலே விடுங்க, அப்படியே விடுங்க. அதான் அதான் இப்போ பாருங்க லைனில் இங்கே வருது. அந்த பக்கம் விடுங்க சார் நிற்கிற இடத்துல தண்ணி அங்கே விட போகிறோம். தண்ணி மேஸ்திரி தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். இங்கே பாருங்கள் அந்த மூடிங்க சார் பாருங்கள், அங்கே ஊற்றுற தண்ணியெல்லாம் இங்கே வருது பாருங்கள். இப்படியே தெரியுதுங்களா? இங்கே ஊற்றுற தண்ணி சென்டராக வந்து இங்கே வருது பாருங்கள். மழை பெஞ்சா தண்ணியே நிற்காது, ஓடி போகும். இங்கே தாங்க இருந்துச்சு அந்த மூடியே நேற்று.
நாளைக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக தண்ணி ஏற்றி நிறுத்தணும், சரிங்களா? அப்புறம் கார் பார்க்கிங் ஃப்ளோர் டைல் போட்டிருக்கோம், சூப்பராக வந்திருக்கு. இதுக்கெல்லாம் மேனுவல் கவர் வாங்கியிருக்கோம். எல்லாம் மேனுவல்லாம் போட்டு நாளைக்கு முடிஞ்சிடும் வேலை. இப்போ பாருங்கள், ரெண்டு பைப்லேயுமே தண்ணி வந்து இறங்கிட்டுருக்கு. அதை அடைச்சிடணும். நாளைக்கு அடைச்சிட்டு ஃபுல்லாக தண்ணி நிறுத்திடணும். தண்ணி கீழே வராமல் அடைக்கணும் வச்சுட்டு. ஓகே. இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு வேலை, தளம் போட்டது, அதோட ஃபினிஷிங் பார்த்துருக்கோம். டைல்ஸ் வேலையும் போயிட்டுருக்கு. இந்த வீடு இன்னும் பெயிண்டிங் வேலை இருக்குது. அதுலேயும் நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறங்கிறத வீடியோ பண்ண போகிறோம். இந்த சிப்ஸ் காங்கிரீட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துருக்கும். நேற்று நைட்டு ஃபினிஷிங் எடுக்க முடியலன்னா இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கவர் பண்ணோம். curing ரொம்ப முக்கியம். நம்ம எந்த வேலை பண்ணாலும், கட்டு வேலை, பூச்சி வேலை, காங்கிரீட்டு, ரூஃபு, இந்த மாதிரி சிப்ஸு எது போட்டாலும் curing ரொம்ப முக்கியம். curing தான் அந்த வேலையை வந்து தரத்தை அப்படியே எடுத்துகிட்டு போவோம். அந்த தரம் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் curing ரொம்ப முக்கியம். எல்லாருமே சிப்ஸ் காங்கிரீட் போட்டாலும் curing பண்ணுங்கள். சிப் போட்டு அடுத்த நாளே வீடு குடி போகிற அவசரத்தில் குடி போகிற நாளைக்கு குடி போகிறேன்னா இன்றைக்கி சிப்ஸு போட்டு அதை அப்படியே விட்டு அது மேலே ஏறி நடந்து அதை மிதித்து எல்லாம் இது பண்ணிட்டீங்கன்னா அது வேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு வேலையை திருப்தியாக செய்யணும். நம்மளுக்கும் டைம் நிறையா கொடுத்தாங்க, அவங்களும் நிறைய டைம் இருந்தது, பொறுமையாக செய்ய சொன்னாங்க. அடுத்த மாதம் குடி போகிறது சூப்பராக முடிச்சு கொடுக்க போகிறோம். இன்னும் வீடியோ எடுக்க எடுக்க அருமையாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இந்த சைட்லேருந்து நிறைய வீடியோக்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பகிர்ந்துருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி, நம்ம டீமுக்கும் நன்றி. அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.